Hello friends, welcome to shafa land promoters. இன்றைக்கி நாம் ஒரு ஏக்கர் இடத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு ஏக்கர் இடம் எங்கே இருக்குதுன்னா நாகர்கோவில் அடுத்து வில்லுக்குறி, வில்லுக்குறிலேருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த மாம்பழத்தணைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு பக்கத்தில் தான் நமக்கு விவேக் நர்சிங் காலேஜின்னு ஒன்று இருக்குது. இந்த விவேக் நர்சிங் காலேஜினுடைய பின்புறம்தான் நம்ம பார்க்கக்கூடிய மனை இருக்குதுங்க. இப்போ நம்மளுடைய மனைக்கு பக்கத்தில் தான் நம்ம நிற்கிறோம். இப்போ பார்க்குறீங்க, இது வந்து மாம்பழத்தணையிலேருந்து வரக்கூடிய கால்வாய் தான். இந்த கால்வாயில் வரக்கூடியது மாம்பழத்தணையிலேருந்து வரக்கூடிய தண்ணியை தான் நம்ம பார்க்குறோம். அதாவது நம்ம மனைக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தண்ணி வசதி இருக்குதுங்க. அதே போல் நம்ம இப்போ பார்க்கக்கூடிய இடம் ரொம்ப ஒரு விலை குறைந்த ஒரு மனையை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். இந்த மனை பார்த்திங்கன்னா மொத்தம் நமக்கு ஒரு ஏக்கர் இருக்குதுங்க. இப்போ இந்த ஒரு ஏக்கர் மனைக்கு பாதைன்னு பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு இருபத்தி ஆறு அடி பாதை வசதி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது அந்த ஒரு ஏக்கர் நிலத்தை தான் பார்க்குறோம். நமக்கு காரு வண்டி எல்லாமே வரக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு வசதியாக தான் இருக்குது. அதாவது மாம்பழத்தணைக்கு பக்கத்தில் தான் இந்த இடம் இருக்குதுங்க. அதாவது விவேக் நர்சிங் காலேஜ் பக்கத்துலேயே நமக்கு அது ரொம்ப அருமையாக ஒரு ஒரு ஏக்கரில் ஒரு நல்ல ஒரு மனையை தான் நம்ம பார்க்குறோம். அதுலேயும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நமக்கு நாகர்கோயிலேருந்து கரெக்டாக ஒரு ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் தான் நம்ம இப்போ பார்க்கக்கூடிய மனை இருக்குது. அதாவது இந்த மனை பார்த்திங்கன்னா நமக்கு இதில் ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, இல்லைன்னா ஏதாவது மரஞ்செடி வச்சு வளர்க்கணும், இதை ஒரு தோப்பாட்டு உருவாக்கணும் அப்படின்னா கூட நம்ம பண்ணலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல ஒரு வசதியாக தான் இந்த மனை அமைஞ்சிருக்கு. அதே போல் நமக்கு நல்ல ஒரு தண்ணி வசதி இருக்குதுங்க. அதாவது நல்ல ஒரு தண்ணி வசதி உள்ள இடத்துல தான் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒரு ஏக்கர் நிலமும் இருக்குது. அதே போல் உங்களுக்கு இதில் ஒரு முப்பது சென்ட் வேணுன்னா கூட இதில் பக்கத்துலேயே ஒரு முப்பது சென்ட் மனையும் இருக்குது. இதுக்கு பக்கத்துலேயே ஒட் அதாவது இந்த மனையை சேர்ந்து தான் அந்த முப்பது சென்ட் மனையும் இருக்குது. அதில் உங்களுக்கு ஒரு முப்பது சென்ட் வேணாலும் முப்பது சென்ட் தருவாங்க. அதே போல் நமக்கு இந்த ஒரு ஏக்கர் வேணுனாலும் இந்த ஒரு ஏக்கரையும் தருவாங்க. இல்லை நமக்கு காணாது கூட ரெண்டு ஏக்கர் வேணும் அப்படின்னா கூட இதுக்கு பின்புறம் இருக்கக்கூடிய மனையும் நமக்கு விலைக்கு தான் வச்சுருக்காங்க. அதையும் நம்ம சேர்த்து வாங்கிக்கிடலாம். அதாவது இந்த மனை பார்த்திங்கன்னா இவங்க ஒரு சென்ட்டுக்கு வெறும் ஐம்பத்தையாயிரம் ரூபா தான் கேட்குறாங்க. அதாவது ஒன்லி ஐம்பத்தையாயிரம் தான் கேட்குறாங்க. அதாவது நாகர்கோவில் சரௌண்டிங்கில் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு குறைந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு மனையை தான் நம்ம பார்க்குறோம். இந்த இடத்துல நமக்கு ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, மாட்டு பண்ணை எது வேணாலும் வச்சுக்கலாம். அதே போல் மாமரம்லாம் தென்னை மரங்கள்லாம் வச்சு இதை ஒரு தோப்பாட்டு கூட உருவாக்கலாம். அதே போல் நமக்கு போர் போட்டாலுமே பார்த்திங்கன்னா பத்து பத்தடியிலே நமக்கு தண்ணி வந்துடும். அதாவது ஒரு சின்ன கிணறு மாதிரி நம்ம இதில் வெட்டினாலே நமக்கு நல்ல ஒரு தண்ணி கிடச்சிருங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு தண்ணி செழிப்பான ஒரு இடத்துல தான் நம்ம இந்த இடத்த ப்ரொமோட் பண்ணுறோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க நமக்கு பண்ண வைக்கிறதுக்குன்னு. அதுக்காக தான் இந்த இடத்த நம்ம ப்ரொமோட் பண்ணுறோம். ஒரு சென்ட்டுக்கு ஃபைனலாக ஐம்பத்தையாயிரம் தான் கேட்குறாங்க. உங்களில் யாருக்காவது இந்த மனை தேவை இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். Okay friends, thank you.